இந்த பதிவு அப்படிங்கிற வார்த்தை எங்கெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது, எங்கெல்லாம் நமக்கு ஆட்டங்காட்டுது, இதுக்கும் என்னுடைய வாழ்க்கையில நடக்கின்ற சம்பவங்களுக்கும் என்ன தொடர்பு? இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் பதிவு மட்டும் கிடையாதுங்க, மாற்றத்திற்கான கிரகமும் புதன் தான். நாம் செய்த பதிவுகளில் ஏதாவது பதிவுகள் தெரிந்தோ தெரியாமலோ தவறாக செய்திருக்கிறோமா? அப்படி செய்திருந்தால் அதை சரி செய்யணும். எம்ஜிஆர் பாட்டு கேட்டீங்கனாலே தெரியும், தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். தவறுக்கு மன்னிப்பு உண்டு, தப்புக்கு தண்டனை தான் உண்டு. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் பதிவு. பதிவு அப்படின்னா என்ன? நம்முடைய வாழ்க்கையில இந்த பதிவு அப்படிங்கிற வார்த்தை எங்கெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது, எங்கெல்லாம் நமக்கு ஆட்டங்காட்டுது, அதற்கு என்ன காரணம், என்ன வழி, இதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, இப்போ ஒரு வேலை, ஒரு நல்ல வேலை, நானும் நிறைய பக்கம் வந்து அப்ளை பண்ணிட்டே இருக்கேங்க, ஆனா எனக்கு ஒரு இன்டர்வியூ கார்டு கூட வர மாட்டேங்குது. இன்டர்வியூ கார்டும் ஒரு பதிவு தான் இல்லைங்களா? இத்தனை பேத்துக்கு நான் கார்டு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ரெக்கார்ட் பதிவு வச்சிருப்பாங்க இல்லையா, பதிவு. அந்த வேலைக்கு இன்டர்வியூ பண்ணி நம்ம செலக்ட் ஆயிட்டோம். இப்போ செலெக்ஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க, பதிவு. நம்ம கூட வேலை பார்க்குறாங்க, தெரிந்தோ தெரியாமலோ அவர்களை பற்றிய மற்றவங்களோட பேசும்போது தவறான ஒரு விஷயத்தை மற்றவர்கள் சொல்லும் போது நாம் அதை ஆமோதிக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஒரு காலப்பதிவு. பிறர் நம்ம மேல எந்த தப்புமே செய்யாமல் இருக்கும் பொழுது அதை நீ செஞ்ச, அதை நீ எடுத்த, அதை நீ பண்ணுன அப்படின்னு நம்ம மேல ஒரு வதந்தியை உருவாக்குறாங்க இல்லைங்களா, அதுவும் ஒரு காலப்பதிவு. ஒரு விஷயத்தை பத்தின முழுமையான அறிவு இல்லாமல் அந்த விஷயத்தை தவறாக நாம் சொன்னாலோ, இப்போ Facebook, YouTube, Instagram, Twitter அப்படின்னு எத்தனையோ சமூக வலைத்தளங்கள் வந்துருச்சு இல்லைங்களா. இந்த வலைத்தளங்கள்ல கமெண்ட் அப்படிங்கிற பேர்ல எங்கேயோ ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு நாம வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு தட்டுறோம் இல்லைங்களா. அது அப்படி, அது இப்படி, இது எப்படி சொல்லலாம், அது எப்படி சொல்லலாம்னு தரமான வார்த்தைகள், தரம் இல்லாத வார்த்தைகள்ல கூட எவ்வளவோ பதிவுகள் போட்டுட்டு கப்சிப்புன்னு உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா, அது கூட பதிவு தாங்க. அதே போல நான் வெளிநாட்டுக்கு போலான் இருக்கேன், எனக்கு பாஸ்போர்ட், வீசா இத்தனையும் நம்ம காத்திருக்கிறோம் இல்லையா, இதுக்காக நம்ம எல்லா ப்ராசஸ் பண்றீங்களா, அதுவும் பதிவு. திருமண பந்தத்தில் இணைகிறோமே, அதற்காக ஒரு ரெஜிஸ்டர் பண்றோம் இல்லைங்களா, பத்திரிகை எடுக்கிறோம் இல்லையா, அதுவும் பதிவு. குழந்தை பிறந்தாலும் பதிவு, நாம் வாகனம் வாங்கினாலும் பதிவு, ஒரு மொபைல் போன் வாங்கினா கூட பதிவு. இப்படி நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஒன்று பேப்பர் பதிவு, இல்லை என்றால் காலப்பதிவு. இப்படி பதிவுகளோடு தான் சம்பந்தப்பட்டிருக்கும். இதுக்கும் என்னுடைய வாழ்க்கையில நடக்கின்ற சம்பவங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இந்த பதிவு அப்படிங்கிறதுக்கான கிரகம் புதன், பாவகம் மூன்றாம் பாவமோ ஆறாம் பாவமோ. இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் பதிவு மட்டும் கிடையாதுங்க, மாற்றத்திற்கான கிரகமும் புதன் தான். நல்ல ரசனை, நல்ல காதல், சிறந்த பேச்சாற்றல், சிறந்த தொழில் நுணுக்கம், அகம் புறம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் சரி செய்தல் அப்படிங்கிறதுல முதன்மையான கிரகமும் புதன் தான். எல்லா மிருகங்கள் பறவைகள்ல இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுறது அப்படின்னு சொல்லும்போது சிரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நகைச்சுவைக்கான கிரகமும் புதன் தான். இதே புதன் தான் அந்த மூன்று ஆறுங்கிற பாவகங்களை அதிபதியா இருக்கு. சரி, அந்த ரெண்டு வீடும் நமக்கு என்னென்ன கொடுக்குது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, வேலை, வேலை இல்லாம இங்க வாழ்க்கையே இல்லை, வேலை அவசியம். அதே போல தகவல் தொடர்பு, நாம் மற்றவங்களோடு ஒரு விஷயத்தை எப்படி சொல்றோம் அப்படிங்கிறதுலதான் நாம் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு மற்றவர்கள் தீர்மானிக்கிறாங்க. அந்த தகவல் பரிமாற்றத்தினும் அந்த மூன்றாம் பாவமும் புதனும் தான். அதே போல மாற்றங்கள் புதன். இது மட்டும் இல்லை, சந்தேகம், அபகரித்தல், வீண் வதந்தி, அவச்சொல், கடன், நோய், எதிரிகள் இத்தனையும் இந்த பாவகங்களும் இந்த கிரகமும் தனக்குள்ள வச்சிருக்கு. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நாம் பேசிய வார்த்தைகளும் நாம் செய்த செயலும் திரும்ப வந்து இரு மடங்காக செய்துவிட்டே போகும். கர்மா ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம நிறைய பதிவுகள்ல பார்த்துட்டு இருக்கோம். அப்ப யாரை பற்றியாவது தெரிந்தோ தெரியாமலும் நாம் பேசுகின்ற வதந்தியோ, நம் குடும்ப உறுப்பினர்களோ, நம்முடைய சொந்த பந்தமோ, நம்முடைய நட்பு வட்டத்திலேயோ நாம் செய்கின்ற இந்த ஒரு சின்ன தவறு, எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பேசுகின்ற அந்த கமெண்ட்ஸ், இது எல்லாம் நம் வாழ்க்கையில் எந்தெந்த நல்ல பதிவுகள் நமக்கு கிடைக்கணுமோ அதை காலம் தாழ்த்தி கொண்டு போயிட்டே இருக்கும். இதை நீங்க கர்மா ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம், புதனினுடைய எதிர்மறை தன்மை அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். நம்முடைய வாழ்க்கை நல்ல மாற்றங்களோடு இருக்கணும் அப்படின்னா நாம் பேசுகின்ற வார்த்தைகளும் நாம் செய்கின்ற செயல்களும் நல்லதாக இருக்கணும். நல்லதை விதைச்சா நல்லதை அறுவடை பண்ணுவோம், தீயதை விதைத்தால் தீயதை தான் அறுவடை பண்ணுவோம். அப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறுகளை செய்துட்டு, எனக்கு பாஸ்போர்ட் வரல, எனக்கு வீசா வரல, எனக்கு வந்து வேலை சரியா கிடைக்கல, எனக்கு வேலையில் வளர்ச்சி இல்லை, வேலையில எனக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கு, நானும் ஒரு டாக்டரை தேடிக்கிட்டே இருக்கேன், எந்த ஒரு டாக்டருமே சரியா எனக்கு மருத்துவம் எனக்கு நடக்க மாட்டேங்குது, அந்த நோய் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு எதிரிகள் தொல்லை இருக்கு, இப்படி இவ்வளவு இருக்கு, அது இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு எவ்வளவோ சொல்றோமே, ஒரு முறையாவது நம் வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கணும். நாம் செய்த பதிவுகளில் ஏதாவது பதிவுகள் தெரிந்தோ தெரியாமலோ தவறாக செய்திருக்கிறோமா? அப்படி செய்திருந்தால் அதை சரி செய்யணும். இதுக்கு மேல நாம் செய்கின்ற எல்லா பதிவுகளையும் நல்ல பதிவாக இருக்கவே நாம முயற்சி எடுக்கணும். அதை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில செய்யணும். இது இப்போ நான் சொன்ன இத்தனை விஷயங்களுக்கும் நல்ல பதிவுங்கிற ஒன்றே சிறந்த பரிகாரமாகவும் இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. சின்ன சின்னதா நாம் செய்கின்ற விஷயங்கள்னால தடையாய் போயிடு. வாழ்க்கையை ரசிச்சு வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு ஓடு ஓடு ஓடுன்னு டெய்லியும் ஓடிட்டு செய்யற சின்ன சின்ன தவறுகள் பெரிய பெரிய தடையா இருக்கும். சிறு துளிதான் பெருவெள்ளம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இனிமே நல்ல பதிவுகளை மட்டுமே வாழ்க்கையில நாம செய்யணும், நினைக்கணும். இது நம்ம வாழ்க்கையை வளர்ச்சியை கொடுக்கும். இந்த பதிவுகளை தனக்கே தெரியாம செய்யறவங்க இருக்காங்க. நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு இதைத்தான் பண்ண போறோம், இது பின்னாடி இப்படி எதிர்விளைவுகளை உருவாக்கும்னு தெரிஞ்சு பண்றவங்களும் இருக்காங்க. தெரியாம நான் ஏதோ விளையாட்டா பண்ணிட்டேன், இவ்வளவு பெருசா ஆகும்னு எனக்கு எதிர்பார்க்கல அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் நம்ம முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஏங்க எம்ஜிஆர் பாட்டு ப கேட்டீங்கனாலே தெரியும், தவறு செய்தவன் திருந்தி ஆகணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும், தவறுக்கு மன்னிப்புண்டு, தப்புக்கு தண்டனை தான் உண்டு. அப்போ தவறு செய்தவர்கள், எதிர்விளைவை யோசிக்காமல் செய்தவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா? அதுல இருந்து தன்னை திருத்திக்கிறதுக்கு இனிமே நான் நல்ல பதிவுகள் பண்றேன், ஆனா ஏற்கனவே நான் பண்ணினதுக்கான ரிட்டர்ன்ஸ்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை நான் சரி செய்வதற்கு வழி உண்டா அப்படின்னா கண்டிப்பா வழி உண்டு. நாம் செய்த இந்த தவறான பதிவுகள் என்ன பண்ணும்? யாதோ ஒரு ஆத்மாவை காயப்படுத்தும் இல்லைங்களா? யாரோ ஒரு ஆத்மாவை கஷ்டப்படுத்தி இருக்கும் இல்லையா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இன்னொரு ஆத்மாவை மனம் நிறைவடைய செய்யணும், இன்னொரு ஆத்மாவை சந்தோஷப்படுத்தணும். இதுல நம்ம எங்கிருந்து இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆமாங்க, மனுஷன் எதுலையுமே போதும்னு மனசே வர்றதில்லை. ஆனா ஒன்னே ஒண்ணுல இருக்கும், இந்த வயிறு. அந்த வயிறு நிரம்புனா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு போதும்னு சொல்லும். ஆனா இந்த வயிறு நிரம்பாமல் ஒரு உலக இந்த உலகத்துல ஒரு நாளையில எத்தனை ஜீவராசிகள் இருக்கு? நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, மனுஷக்குட்டின்னு எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லைங்களா? முதல் பரிகாரம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கிறது. அப்ப கூட கேட்கலாம், இல்லைங்க நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா வந்து டொனேஷன் பண்ணிட்டே தான் இருக்கேன், கோயில்களுக்கு அன்னதானம் போடுறதுக்கெல்லாம் நான் செக் கொடுத்துட்டு தான் இருக்கேன், நான் வந்து ஜிபே பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வீடு தேடி வந்து நம்ம கிட்ட வர்றாங்க இல்லைங்களா, நண்பர்கள் உறவுகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் நல்லா உபசரிச்சு வயிறார நம்ம உணவளிச்சு அனுப்புறோம் இல்லைங்களா, அது பேர் விருந்து. நம்ம கிட்ட யாராவது வந்து யாசகம் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம வயிறார சாப்பாடு போட்டு அவங்க மனசை நிறைவு பண்ணி அனுப்புனா அது பிக்ஷை. தெரிந்த நபர்களுக்கு இந்த மாதிரி நம்ம அன்னதானம் இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, சாப்பாடு கொடுக்குறோம், செக் கொடுக்குறோம், ஜிபே பண்றோம், இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, இது வந்து தர்மம். அடுத்து நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு சிரமத்திலேயோ கஷ்டத்திலேயோ இருக்கிறாங்க அப்படின்னு நம் காதுக்கு வரும்போது நாம் அவங்க எந்த உதவியும் கேட்காம நாமே வழியே சென்று அவங்களுக்கு உதவி செய்கிறோம் இல்லைங்களா, அது தர்மம். இது எல்லாத்துலேயும் அடுத்தது, யாரென்றே தெரியாத நபருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் வழியே சென்று அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா. வயிற்றுக்கு உணவளிக்கிறதோ இல்லை வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகை பண்ணி கொடுக்கறதோ, இதுதான் தானம். அப்ப தவறான பதிவுகளை ஏற்கனவே செஞ்சுட்டோம், அதனால நான் இனிலிருந்து மாறணும், நான் இனி மாத்திக்கிறேன், ஆனால் அந்த தவறான பதிவுகள் எனக்கு கர்மா ரிட்டர்ன்ஸா வந்து செஞ்சிடக்கூடாது, அதிலிருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னா நாம் செய்கின்ற தானத்தினால் ஒவ்வொரு ஆத்மாக்கள் மனசு நிரம்புது இல்லைங்களா, சந்தோஷப்படுது இல்லையா, அதுதான் நமக்கு இந்த பதிவை நல்ல பதிவாக மாற்றி கொடுக்கும். முடிந்தவரை எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்களுக்கு உணவு கொடுக்கறதோ, அவங்க வாழ்வாதாரத்துக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ, சின்ன உதவியா கூட இருக்கலாங்க, ஆனா அது அவங்களுக்கு பெருசா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தானத்திலிருந்து நம்முடைய பதிவை ஆரம்பிக்கும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். செஞ்சு பாருங்க, அந்த மாற்றங்களை உங்களால் நூறு சதவீதம் உணர முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.